Hey guys, hello மக்களே, வணக்கம், வந்தன், நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. Tamil இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி வருஷம் பிறந்தாச்சு. ஆஹ் இந்த குரோதிங்கும் போதே பயமா இருக்கு அப்படிங்கிறல, அப்படிலாம் கிடையாது. என்னை பொறுத்தவரையிலும் எந்த வருஷமா இருந்தா பகவான் நாமா சொல்லிகிட்டே இருக்கணும். அச்சாரியா அம்பாலோட ஒரு ஒரு தருணமும் நான் எப்படி வாழ்க்கையை நடத்துறேனோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னை பொறுத்தாலும் ஆச்சாரியா அம்பாள் தான் எனக்கு எல்லாமே, உயிர் மூச்சு காத்து உட்காந்தா குரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாப்பி விஷுக்கனி. மலையாளம் கேரளா மக்கள் அத்தனை பேருக்கும் விஷுக்கனி ஆசம்சைகள். இன்னைக்கு இன்னொரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஸ்ருங்கேரி ஆச்சாரியால், அதாவது ஸ்ரீ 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 பாரதி தீர்த்தர் மகா சுவாமிகளோட வர்தந்தி. அதுல இன்னொன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒரு சன் சன்னியாச ஸ்வீகாரம் எடுத்து ஐம்பது வருஷம் ஆயிருக்கு. இன்னைக்கு அநேகமா வந்து உங்களுக்கு வந்து சாயந்தரம் ஸ்பீச் இருக்கும். ஆஹ் இது வந்து ஆக்சுவலா உங்களுக்கு வந்து இது வந்து எப்போ எடிட் பண்ணி போடுறேன்னு தெரியாது. ஆஹ் ராத்திரி ஒரு ஏழு மணி ஏழரை கூட வரலாம். ஆனால் ஸ்பீச் இருக்கு, நீங்க பாருங்க அதை. அதே மாதிரி ஆஹ் சன்னிதானம் சொல்ற மாதிரி நம்ம இன்னைக்கு கத்தால தமிழ் புத்தாண்டோட உபன்யாசம் கேட்டோம். அதுல வந்து சன்னிதானம் சொல்ற மாதிரி எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்மள வந்து காப்பாற்றக்கூடிய பகவான் தான், வேற எதுவுமே. ஆஹ் நம்ம நிற்கத்தையா நின்னா கூட குருவோட அனுகிரகம் இருந்தா நம்ம மேல வந்துருவோம். அதனால நிறைய இப்ப வந்து யோசிக்கிறான், என்ன இவ பெருசா எல்லா வருஷமும் கஷ்டம் வருது அப்படின்னு சொல்றவா பாதி பேர் என் காதுல விழுந்துன்னு இருக்கு. கஷ்டங்கள் வரும், மனிதன் மனிதனா பிறந்தா, அதாவது இன்னைக்கு என்ன அப்படின்னா அந்த கஷ்டத்துலயும் சொல்றேன் பாருங்க. தமிழ் வருஷ பருப்பு என்னது? இனிப்பு, புளிப்பு, கசப்பு. ஒரு வாழ்க்கை இனிப்பாவே இருந்தா சலிச்சு போயிடும், கசப்பாவும் இருந்தாலும் சலிச்சு போயிடும். அதனாலதான் ஒரு இன்பம் துன்பம் எல்லாம் கலந்து, அதாவது மாங்காய் பச்சடி, மாங்காய் பச்சடியில வேப்பம்பூ போடுறோம், அந்த கசப்பு துவர்ப்பு நம்ம நம்மளோட வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு தான் இன்னைக்கு நான் என்ன டிஷ் பண்ண போறேன் அப்படின்னு கேட்டேன்னா, சிம்பிளான விஷயம், ரவா பாயசம். இன்னைக்கு வர்தந்தியா இருக்குல்ல, ஆச்சாரியாளுக்கு வர்தந்தி நைவேத்தியம், ஆஹ் தமிழ் வருஷ பருப்பா இருக்கு, ஒரு ஸ்வீட் வர்த ரவா பாயசம். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் மாங்காய் பச்சடி ஈஸியா இருக்கும். நான் வந்து அன்னன்னைக்கு தான் போடுறேன்ப்பா, இதை நான் வந்து முன்னாடியே போடலை. ஏன்னா என்னால வந்து திருப்பி அதை வந்து நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து அதை சாப்பிடணும் இல்லையா, அதனால சாப்பிட்றதுக்குலாம் இங்க நிறைய பேர் கிடையாது. அதனால அன்னைக்கு நான் என்ன பண்டிகை அன்னைக்கு பண்றேனோ அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வேப்பம்பூ வந்து ஜென்ரலா என்ன சொல்லுவா அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பண்ண மாட்டா. வேப்பம்பூ ரசமோ வேப்பம்பூ எதா இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை பண்ண மாட்டா, வெள்ளிக்கிழமை பண்ண மாட்டா, ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணக்கூடாது. இந்த மூணு நாள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, வருஷப்பருப்பு, நம்ம வந்து நான் அந்த பூவை வந்து அப்படியே தான் போட போறேன். இப்போ வந்து வறுத்து, ஏன்னா நெய்யில வறுக்கப்படாது. ஏன்னா மகமாயிக்கு வந்து ரொம்ப வேப்பம்பூ வந்து ஞாயிற்றுக்கிழமைலாம் பண்ண மாட்டான். மகமாயியும் நம்ம இந்த குரோதி வருஷத்துக்கு வந்து மகமாயும் நம்ம வேண்டிக்கணும் இல்லையா, அதனால எப்பயுமே சண்டே, ஃப்ரைடே, டியூஸ்டே, சண்டே மூணு நாளும் வேப்பம்பூ பண்ணக்கூடாது.
இன்னைக்கு வந்து வேப்பம்பூ வந்து நம்ம அந்த நான் பக்கத்துலேயே மரம் இருக்குது, அதில் அப்படியே பொறிச்சு நான் அப்படியே உங்களுக்கு போட போகிறேன். எண்ணெயிலலாம் வறுக்க வேண்டாம். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு மாங்காய், இதை பாருங்க, இந்த மாதிரி கல்லாமணி மாங்காய் அப்படி சதில் சதிலாக சீவிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த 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 வேப்ப மரம் பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படியே பொறிச்சின்னு வந்தேன். உங்ககிட்ட காஞ்சிருந்தாலும் அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதை பாருங்க, இது அப்படியே பச்சையாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து மாங்காய் பச்சடியில் அப்படியே போட போகிறேன். அதாவது அந்த துவர்ப்பு கசப்பு எல்லாமே வாழ்க்கையில் இருக்கணும் இல்லையா? ஸோ இதை வந்து நான் நெய்யில் வறுக்க போகிறதில்ல, இதை அப்படியே போட போகிறேன். நம்ம இதை என்ன பண்ணலான்னா, இந்த மாங்காவை குக்கரில் போட்டு வேக வச்சுட்டுலாம், ஈஸியாக போயிடும். நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் இதோடையே போடுறேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி. இதுக்கு வந்து இது ஒரு ஒரு அரை டம் அரை டம்ளர் தான் தண்ணி விட்டுக்கிறேன். இதை வந்து குக்கரில் வேக வச்சுடுவோம். வச்சுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு. எதுக்கு இந்த உப்புனா, இந்த ஸ்வீட்டோட பண்ணும்போது அந்த என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு போட்டுருக்கேன். இதை வந்து நம்ம மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விடலாம். மாங்காய் ஈஸியாக வெந்துடும். ஒரு ரெண்டு விசில் விடலாம். இதுக்கு அது குக்கரில் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நான் வந்து இது வந்து நல்லா ஒரு அரை கப்பு, அதாவது டூ ஃபார்ட்டி எம்எல் இதில் போட்டிருக்கு இந்த கப்பில். நான் வந்து இதில் ஒரு கப்பு வெ வெல்லம் எடுத்து இதை தண்ணி விட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம பாயசத்துக்கு பண்ண மாதிரி வடிகட்டிக்கலாம். இதுலேயே ஒரு கொஞ்சம் ஒரு கா கால் கப்பு தண்ணி விட்டு இது நல்லா வ கரைஞ்சி வடிகட்டிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் எனக்கு வெல்லம் பத்தாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து ஒன்றே கால் போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன் வெல்லத்தை. எனக்கு வந்து வெல்லம் கொஞ்சம் நிறைய பிடிக்கும். அதனால் உங்களுக்கு போதும் ஒரு கப்பு. ஆக்சுவலாக ஒரு இதுக்கு ஒரு ஒரு கப் வெல்லம் போட்டுப்பா, இல்லைன்னா ஒன்றே கால். நான் ஒன்றே கால் போட்டுருக்கேன். எனக்கு கொஞ்சம் இந்த வெல்லம் வந்து பத்த ஸ்வீட் பத்த மாட்டேங்கிறது. அதனால் நான் இன்னும் ஒரு கால் போட்டுருக்கேன். இது நல்லா கரையட்டும். என்னடா இவன் ஒரு கன்ஃபியூஷனாக பண்ணுறா அப்படி பார்க்குறீங்களா? இல்லை இல்லை இல்லை, எப்பயுமே நீங்கள் நிறைய வீடியோஸில் பாருங்க, ஒன்றே கால் கப்பு அப்படி தான் நான் எடுத்துப்பேன். இன்றைக்கி என்னமோ மைண்ட் வந்து வேறு ஏதோ திங்கிங்கில் இருக்குது. ஸோ அதனால் நான் ஒரு கப் போட்டுன்ட்டேன். கொஞ்சம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வெல்லம் நான் நம்ம பாத்துக்கு, ஏன்னா இந்த வெல்லம் எப்பயுமே பாகு வெல்லம் எனக்கு கிடைக்கும். எனக்கு இந்த தடவை வந்து இந்த வெல்லம் வந்து I am not satisfied. So அதனால் எனக்கு கொஞ்சம் வந்து ஒரே டவுட்டு, ரெண்டாவது மூளை எதையோ திங்க் பண்ணின்னு இருக்கு. அதனால் வந்து டக்குன்னு எனக்கு வீடியோவில் வந்து நான் ஒன் கப்பு போட்டேன். நான் வந்து இப்போ ஒன்றே கால் கப்பு போட்டிருக்கேன். பாருங்க, வெல்லம் வந்து நல்லா கொதிக்கிறது. பாகு வைக்க வைக்கண்டாம். இதை ஒரு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. நல்லா ஒரு மூணு நாலு விசிலே விட்டுட்டேன்ப்பா. சூப்பராக இருக்குது பாருங்க.
இப்போ பாருங்கோ, நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த இதை வந்து நம்ம வந்து இது கச்சடியில் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் இதில் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த தோலோடு போட்டுருந்தேன்னா அந்த சாப்பிடும்போது ஒரு இது ஒரு ஆனந்தமாக இருக்கும் பார்த்தீங்களா? எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்க இதை. இப்போ வெல்லத்தை நம்ம வடிகட்டின்றலாம். இப்போ இந்த வெள்ளை ஜலத்தை விட்டுடலாம். இந்த வெள்ளை ஜலத்தை விட்டுருக்கேன். இது தானே ஒரு கொதி வரட்டும். பாருங்க, நல்லா கொதி வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேப்பம்பூவை வறுக்க வேண்டாம், பச்சையாகவே அப்படியே போட்டுடலாம். ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. உங்ககிட்ட இந்த பூ இல்லைன்னா காஞ்ச பூ இருக்குது இல்லையா, நம்ம வாங்கி காய வச்சு வச்சுருப்போம் இல்லையா, அதில் போட்டிருக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த மாங்காய் பச்சடி, சூப்பரான மாங்காய் பச்சடி நான் ரெடியாக எடுத்து இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். பார்த்தீங்களா, இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் இந்த பாகு வெல்லம் இல்லைன்னு எனக்கு தோன்றுறது. ஓகே, அதனால தான் இப்போ அந்த அந்த வெல்லம் ஒன்னே கால் போட்டால் தான் இந்த கலர் வரும். இல்லைன்னா கொஞ்சம் நம்ம வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும். அந்த வெல்லத்தோட வாகு, வெல்லத்தோட கலர் தான் நம்மளோட பதார்த்தம் வந்து இதாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே ரொம்ப நைஸ் அரோமா. இதுக்கு கடாய் வச்சுருந்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக எடுத்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கிறது. கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காய் பச்சடியில் போட்டுடலாம். சூப்பராக மாங்காய் பச்சடி ரெடியாக எடுத்து நம்ம வந்து ரவா பாயசம் பார்க்கலாம். அடுத்தது நம்ம அடுத்தது வந்து ரவா பாயசம் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விருகட்டும், உருகட்டும். நெய் சூடாக எடுத்து முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு ரோஸ்ட்டாக எடுத்து இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது திராட்சை, எனக்கு பிடித்தமான பிளாக் கிரேப்ஸ் எப்படி முத்து முத்தாக இருக்குது பாருங்க. இதையும் நம்ம வந்து செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் இது ஒரு குட்டி கப்பால் தான் நான் வந்து வெள்ளை ரவை எடுத்துன்னு இருக்கேன். இது பாருங்கள், இது வந்து சிக்ஸ்டி எம்எல் கால் கப் அப்படின்னு போட்டிருக்கு. இதை வந்து நம்ம ரவையை நல்லா வறுத்துக்கலாம். அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டுக்கு அம்மா அப்பாவோட மாமனார் மாமியாவோட இருக்கிற அடுத்த ஜென்ரேஷன் குழந்தையெல்லாம் இருந்ததுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நீங்கள் தனி குடித்தனம் இருக்கேல் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு ஸ்வீட் தெய்வத்துக்கு, அம்பாளுக்கும் பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும். கண்டிப்பாக ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்வீட்டை நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
இது நல்லா வறுத்துக்கலாம். ரவை நல்லா வறுபட்டுருத்து. இப்போ வந்து நான் ஒரு அரை டம்ளர் ஜலம் வச்சுக்கிறேன். இது வந்து ரவை வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு பாருங்க, நல்லா இந்த தண்ணியில் இழுத்துன்றது. நம்ம வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக பால் விட்டுக்கலாம். நல்லா ரவை வறுபட்டுருத்து. ரவை வந்து ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். ஸோ இப்போ நம்ம வந்து கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் விடுறேன். பால் வந்து நல்லா இது வந்து கொஞ்சம் திக் பால் தான், அதாவது நல்ல க்ரீம் பால் இருந்தாலும் நீங்கள் விட்டுக்கலாம். நான் இது நார்மலான திக் பால் தான், ஆற்றுக்கு வாங்குகிற பால் தான். அதை வந்து ஒரு டம்ளர் விட்டுன்றேன். சும்மா கொஞ்சமாக திருப்பி பால் விடுறேன். எந்த கப்பால் ரவை எடுத்துட்டேனோ அதே கப்பால் ஒரு ஒன்னேகால் ஒரு கப் விட்ருக்கேன். ஒரு ஒன்னேகால் கப் சர்க்கரை போட்டுக்கலாம். ஒன்னேகால் கப் சர்க்கரை. இது நல்லா கலரட்டும். அதுவே நீர் நீர்க்க மாதிரி ஆகிடும், கெட்டியாகாது. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இன்னொரு கால் கப் விட்டுக்கிறேன். இது வந்து பால் வந்து குடி, அதாவது யூஸ் பண்ணாத பால் அப்படியே காய்ச்சி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுனால அப்படியே காய்ச்சி பாலை வந்து நைவேத்தியம் பண்ணணும். அதனால் இது வந்து யாரும் பால் குடிக்காத பால், செப்பரேட்டான பால். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு நம்ம வந்து வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பரான ரவா பாயசம் ரெடி. நீங்கள்லாம் அதை ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும். நான் அதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வர்தந்தி, ஆச்சாரோட வர்தந்தி, அம்பாளுக்கும் ஆச்சாரியாளுக்கும் வே நைவேத்தியம் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம இந்த திராட்சையும் முந்திரியும் போட்டுடலாம். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ் மா மாற்றிட்டு காமிக்கிறேன். சூப்பராக பாயசம் ரெடி ஆகிடுது. இதை பாருங்க, எப்படி எப்படி நல்லா கெட்டியாக எடுத்து பாருங்க, தேன் மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பால் வேணுனாலும் விட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். மிளகா மாங்காய் பச்சடி சூப்பராக மாங்காய் பச்சடி ரவா பாயசம் ரெடி. நீங்களாமும் இதை ட்ரை பண்ணுங்கோ. நான் இதை வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்க, ரவா பாயசம் கொஞ்சம் ரவா கெட்டியாக தான் ஆகும். நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். நல்லா காய்ச்சின பால் தானே, சூப்பரான திக் பாலாக இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே இது பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பால் விட போகிறேன். அது ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் இந்த பால் பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி விட்டுக்கலாம் நீங்கள். சூப்பராக இருக்குது. நான் இப்போ டேஸ்ட் பண்ணுறேன். நைவேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு எல்லாம் பண்ணிட்டேன். காக்காக்கும் போட்டாச்சு. நம்ம வந்து இப்போ டேஸ்ட் பண்ணலாம்.
டேஸ்ட் பண்ணுற வீடியோவும் எடுத்தேன்ப்பா, அது என்னாச்சு தெரில. எக்ஸலண்ட்டாக இருந்தது ரவா பாயசமும் பச்சடியும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. Thank you guys.